அண்மை செய்தி. பல்கலைக்கழகங்களில் கௌரவ விரிவுரையாளர்களை நியமிப்பது என்பது மிகப்பெரிய மோசடி என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ள கருத்துக்கள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். இந்த வழக்கு தொடர்பான விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் கடந்த 1997ஆம் ஆண்டு கணிப்பொறி உதவியாளராக தினக்கூலி அடிப்படையில் நியமிக்கப்பட்ட சத்யா என்பவர் பணி வரன்முறை செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மனுதாரரின் கோரிக்கையை பரிசீலித்து 12 வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடானது செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு வழக்கானது நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்படும் பணியாளர்களை நிரந்தரம் செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்கிறது என்று குறிப்பிட்ட நீதிபதிகள் பல்கலைக்கழகங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிப்பது என்பது மிகப்பெரிய மோசடி என்றும் சுட்டிக்காட்டப்பட்டார். பின்னர் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்றும் தேர்வு நடைமுறைகளை பின்பற்றியே நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் தலைமைச் செயலாளர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வாரா என்று பிப்ரவரி 13ஆம் தேதி பதிலளிக்கும்படி தமிழக அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையும் அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.